வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். உதகை கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பான மிரட்டல் வழக்கில் சயான், வாளையார் மனோஜ் விடுதலை. நீலகிரி மாவட்டம் உதகை அருகே கோடநாடு எஸ்டேட்டில் 2017ஆம் ஆண்டில் நடைபெற்ற கொலை கொள்ளை வழக்கின் பின்னணியில் பதிவு செய்யப்பட்ட சாட்சியாளர் மிரட்டல் வழக்கில் முக்கிய குற்றம் சாட்டப்பட்டிருந்த சயான் மற்றும் வாளையார் மனோஜ் ஆகியோர் இன்று வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டனர். 2019 பிப்ரவரி 4ஆம் தேதி உதகை நகர மத்திய காவல் நிலையத்தில் கோடநாடு வழக்கில் சாட்சியளித்த தனியார் விடுதி உரிமையாளரான சாந்தாவை மிரட்டியதாக சயான் மற்றும் வாளையார் மனோஜ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு உதகை கூடுதல் மகிளா நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்பட்டு வந்த நிலையில் வழக்கை விசாரித்த கூடுதல் மகிளா நீதிபதி சோழியா அரசு தரப்பில் சாட்சியங்கள் மற்றும் ஆதாரங்கள் உறுதி செய்யப்படாததால் இந்த வழக்கில் குற்றச்சாட்டில் இருந்து இருவரும் விடுவிக்கப்படுவதாக இன்று தீர்ப்பளித்தார். இதுகுறித்து எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் முனிரத்னம் செய்தியாளரிடம் கூறுகையில், கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சயான் மற்றும் வாளையார் மனோஜை குண்டர் சட்டத்தில் கைது செய்யும் நோக்கத்திலேயே இந்த மிரட்டல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் நீதிமன்றத்தில் அரசு தரப்பு சாட்சி ஒன்றும் ஆதாரம் ஒன்றையும் நிரூபிக்க முடியாததால் இருவரும் விடுதலை செய்யப்பட்டனர் என தெரிவித்தனர். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பான பல துணை வழக்குகள் தொடர்ந்து நீதிமன்றங்களில் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் இந்த தீர்ப்பு மீண்டும் இந்த வழக்குக்கு கவனம் செலுத்த செய்துள்ளது.
இதோட மேலே வந்தாலும் இந்த மாதம்.
அவர்கிட்ட கேளுங்க, சொல்லுவார் சார்.